வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம K F C பண்ண போகிறோம். ஆமாம் மக்களே, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச K F C தான் இது. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னடா K F C கடையில் போய் அவ்வளோ கொடுத்து வாங்கினோம் இவ்வளோ கொடுத்து வாங்கிட்டுலாம் இல்லை, நம்ம வீட்லேயே நம்ம ஹோம் மேடாக பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பாருங்கள். சிம்பிளாக பண்ணலாம் மக்களே, சிம்பிளாக பண்ணலாம் மக்களே, ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். அது எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து நம்ம வந்து அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறதா லேட் ஆகும், ஆனால் பொரிச்சு எடுத்தால் முடிஞ்சுது. இதுதான் மக்களே, வேறு ஒன்றுமே இல்லை. வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக வரணும்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம போடுற மாதிரி போடணும். அப்படி போட்டிங்கன்னா நல்லா வரும். இதவே வந்து ப்ரெட்டு வந்து நல்லா பொடி பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி அதை வந்து நம்ம பெரட்டி போட்டோம்னா நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். அப்படி இல்லையா நம்ம ஓட்ஸு இந்த மாதிரி போடலாம். நான் வந்து மைதா மாவில் போடுறேன். மைதா மாவில் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை தட்டி விட்ருங்க. ஓகே, தட்டி விட்ருவீங்க, ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க, தட்டி விட்ருப்பீங்க. ஓகே மக்களே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், நம்ம இப்போ K F C செய்கிறதுக்காக நம்ம ஒரு ஒன்றே கால் கிலோ கறி வாங்கியிருக்கிறோம். நம்ம கோழிக்கறி எடுத்துருக்குறோம். கோழிக்கறி பார்த்திங்கன்னா நம்ம தோலோடு வாங்கியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், தோலோடு வாங்கியிருக்கிறோம். ஏன்னா தோலோடு வாங்கி செய்யும்போது தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், பாருங்கள். ஓகே மக்களே, நான் வந்து விங்ஸ் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா விங்ஸ் போடாமல் சும்மா கறியாக வெட்டி போட்டு விட்டாங்க. ஓகே மக்களே, பரவாயில்ல. நம்மளுக்கு K F C செய்கிறதுக்காக ரெண்டு லெக் பீஸ் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், அதை கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணினா லைட்டாக அறுத்து விட்டுட்டோம்னா நம்ம அந்த மசாலா போடும்போது உள்ளே வந்து இறங்கும். அப்போ நம்ம சாப்பிட்டு கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இப்படி கீரல் போட்டு விட்டுறலாம். ஓகே, கீரல் போட்டு விட்டிங்கன்னா சும்மா பின்னாடி முன்னாடி ரெண்டு ரெண்டு பக்கம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உள்ளே இறங்கிக்கும். அப்போ மசாலா இறங்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே, நீங்களும் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. லெக் பீஸு, ஒரு விங்ஸு இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசால் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தயிர் மட்டும் போட்டு, தயிர், மிளகாத்தூள், முட்டை இது மூணை மட்டும் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். தயிர் கொஞ்சமாக சேர்த்திங்க.
எவ்வளோ சேர்த்துறீங்க தயிர்?
தயிர் ஒரு ஐம்பது கிராம்,
ஐம்பது கிராம், ஐம்பது எம்எல், ஐம்பது மில்லி.
ஐம்பது எம்எல். ஏன்னா நம்ம அரை கிலோ தான் வாங்கியிருக்கிறோம்.
ம்
அப்புறம் மிளகாத்தூள் ஒரு மிளகாத்தூள் நம்ம ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் போதும். நம்ம ரெண்டு கிலோக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அளவாக போட்டுக்கிறது நல்லது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் முட்டை, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை போடுறவங்க போட்டுக்கலாம், போடாதவங்க முட்டையை முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ஏன்னா முட்டை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும்.
இது இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு நாங்கள் காரம் இல்லாமல் செய்கிறோம்.
அவ்வளோதான். ம்
ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கலாம். நாங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால காரம் கம்மியாக சேர்த்துக்கிறோம்.
கம்மியாக போட்டு செய்கிறோம், அதனால. இப்போ நம்ம தயிர், நம்ம மிளகாத்தூள், அப்புறம் முட்டை மூணு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா ஒரு கலக்கலக்கலாம். நம்ம அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. ஓகே, உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே, போட்டு நல்லா ஒரு கலக்கலக்கிங்க. அந்த மசாலு வந்து நல்லா உள்ளே இறங்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி கீற்று போட்டிருக்கிறோம். ஓகே, அதனால் நல்லா ஒரு கலக்கலக்கி வச்சுருங்க. அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஊறினா கூட போதும். நல்லா ஊறினா தான் மசாலா இறங்கும். ஓகே, இது இன்னொரு கால் மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது எப்படி செய்யறதுன்னு காட்டணும் பாருங்க. மக்களே, நம்ம K F C செய்யறதுக்கு முதல்ல முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தயிர் இதெல்லாம் போட்டு பெரட்டி நம்ம ஊற வச்சிட்டோம். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அதுக்கு வேண்டிய மாவு பார்த்துங்க. மைதா மாவு ஒரு கால் கிலோ இருக்குது. கால் கிலோவில் நம்ம பாதியெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து எப்படி நான் இந்த மைதா மாவு மேலே இப்போ எப்படி நம்ம அந்த மாவு போட்டு பெரட்டுறதுன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மைதா மாவுக்குள்ளே நம்ம முதல்ல கொஞ்சமாக போதும், லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா அது அப்போ தான் கலர் கொடுக்கும், அதுக்காக. அப்புறம் உப்பு உப்பு கொஞ்சமாக போட்டுங்க, சும்மா தேவைக்கேற்ப, உங்கள் தேவைக்கேற்ப போட்டுங்க உப்பு. ஓகே, இது நல்லா இப்போ பரட்டிக்குவோம். பெப்பர் வேணுன்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். பெப்பர் நான் போடல, வேணுன்னா நீங்கள் போட்டுக்குங்க.
பெப்பர் வேணுன்றவங்க பெப்பர் போட்டு பரட்டிக்கலாம். அப்படி வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் இந்த மட்டும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையாக செஞ்சு கொடுத்து பாருங்க குழந்தைங்களுக்கு. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வெளியில வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்லயே வாங்கி செஞ்சு கொடுத்துடலாம். ஈஸியான ரெசிபி தான் இது.
ஓகே
பாருங்க.
ஓகே மக்களே, இப்போ பரட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பீஸ் எடுத்து முதல்ல இப்படி பரட்டிக்குங்க.
இப்படி பரட்டி விட்டுட்டு பார்த்துங்க, நல்லா இப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு லைட்டாக அப்படி மேலே தூக்கி போட்டுங்க. மசாலா மேலே இப்படி நல்லா மாவு தூக்கி போட்டு நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டிங்க. தட்டு தட்டிட்டு இந்த மாதிரி பச்சை தண்ணி ஒரு குண்டால வச்சுக்கோங்க. இப்படி சும்மா அப்படி போட்டு குண்டாக்குள்ள ஒரு போட்டுட்டு அவ்வளோதான். அப்புறம் மறுபடி மைதா மாவில் ஃபிட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் மைதா மாவுலையும் பண்ணீங்க, மைதா மாவில் போட்டு பிரெட் கிராம்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல,
இல்லை ஓட்ஸ் வேணால் ஓட்ஸ் வந்து போட்டுக்கலாம்.
அப்புறம் ரஸ்க் பொடி இருந்தாலும் ஓகே போட்டுக்கலாம்.
நான் மைதா மாவிலே போடுறோம், அதுலேயும் நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி ஒரு பேட்டு பேட்டி விட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு நல்லா போட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். ஓகே, இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் பாருங்கள்.
இதே மாதிரி எல்லா பீஸையும் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் எண்ணெயில் போடும்போது காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பரட்டி வச்சுருக்கோம். இன்னும் மீதி இருக்கிறது பரட்டிட்டு இருக்காரு பாருங்க.
இதே நீங்கள் சின்ன சின்னதாக போட்டு சும்மா சின்ன சின்ன பீஸாக போட்டு நீங்கள் சிக்கன் பக்கோடா மாதிரி போடலாம். இதே மாதிரி நீங்கள் மசாலா மைதா மாவுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து இதே மாதிரி மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு லைட்டாக கலக்கி விட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டி அப்படியே சில்லி மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா அது சிக்கன் பக்கோடா மாதிரி ஆயிடும். அப்படி நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அது வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக குடமிளகா அப்புறம் ஆனியனு இதெல்லாம் போட்டு சில்லி சாஸு அப்புறம் சோயா சாஸ் எல்லாம் போட்டு தாளித்து விட்டு அதில் தூக்கி அதுக்கு அந்த chicken chicken வறு வறுத்தது அந்த நீங்கள் வ சில்லி மாதிரி போட்டிங்களா அதை எடுத்து சிக்கன் மஞ்சூரியன் மாதிரி போட்டு செஞ்சுக்கலாம்.
சோயா sauce, chicken Manchurian, கோபி மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிக்கன் மஞ்சூரியன் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அடுத்த இந்த வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் அந்த மாதிரி வீடியோ போட்டு விட்றேன்.
பாருமா,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போய் பொரிச்சு காட்டுறோம் பாருங்க. வாங்க இப்போ நம்ம போய் எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. காய ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
தீ வந்து சன்னமாக வச்சுக்கணும், ரொம்ப கம்மியாக வரக்கூடாது, ஸ்பீடாக வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. அப்போ தான் அந்த கொஞ்சம் நல்லா உள்ளுக்குள்ளேயே நல்லா வேகும், இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும்.
இன்னொன்று, நீங்கள் மசாலா போ போடுறதுக்கு முன்னாடி நல்லா புழிஞ்சிக்கணும் தண்ணியை. தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா அப்புறம் அது வந்து ஒட்டாது.
சிக்கனில் வந்துட்டு தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா கழுவும் போது நம்ம தண்ணியோட அப்படியே போட்டு மசாலா பரட்டிட்டாக்கா நமக்கு வந்துட்டு சிக்கன் வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு தண்ணி விட ஆரம்பிச்சிடும்.
போட்டோடனே பரட்டக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் பரட்டணும். இல்லைன்னா மசாலா வந்து ஒட்டாது. பாருங்கள் மக்களே, உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செய்யலாம் வாங்க. கேஎஃப்சி செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம பரட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்லேயும் கேஎஃப்சி செய்யணுமா? இந்த வீடியோ பாருங்கள், அருமையாக செய்யலாம் வாங்க. எங்கள் வீடியோ வீடியோவில் வந்து எல்லாமே காட்டணும்.
என்
என் மக்களுக்கு வந்து எல்லாமே காட்டணும். அதுதான் எங்களுடைய மக்களே. பாருங்கள் மக்களே, நானும் பேசுகிறேன், ஒய்ஃபும் பேசுகிறேன் நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். பாருங்கள், இனிமேல் ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்ணுவோம். பாருங்கள், இதெல்லாம் பெரட்டி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம போட்டது வந்து வெந்துட்டுருக்குது. தீ வந்து மி மிதமான சூட்டில் வெந்துட்டுருக்குது. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் வேகும், வெளியும் நல்லா வேகும். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக பண்ணுறதுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். முட்டையை வந்து நான் முதல்ல கலந்துட்டேன்னா முட்டையுமே அந்த மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் கலந்து அந்த சிக்கனுக்குள்ளே ஊறு சிக்கனுக்குள்ளே கீரல் போட்டிருக்கிறோம். அதனால் அந்த சிக்கனுக்குள்ளே வந்து இறங்கும். அப்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனுக்குள்ளே வந்து உள்ளே இறங்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இப்போ வாங்க நம்ம கிளறி விடலாம். மக்களே இங்கே பாருங்கள், பார்த்தாவே தெரியும் கேஎஃப்சியா இல்லை நம்ம வீட்டில் செய்கிறோமான்னு. அவ்வளோதான் மக்களே, இதுதான் மக்களே கேஎஃப்சி. கடையில் செய்கிறது நான் வந்து கெட்டதும் சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம கண்ணெதிரே செஞ்சு சாப்பிடும்போது நல்லதாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அதுக்காக நான் கடையில் செய்கிறது வந்து நல்லா இருக்கான்னு சொல்லல. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் நல்லதாக உடம்புக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஓகே மக்களே, இது நல்லா அப்படியே அந்த மொறுமொறுப்பு கிடைக்கிற அளவு நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேஎஃப்சி சிக்கன் ரெடி ஆயாச்சு. இப்போ பாருங்க, இதை நம்ம அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கக்கிட்டே கேட்கலாம் வாங்க. தம்பி பாப்பா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஓகேம்மா, ஓகேம்மா. இப்படி எடுத்து ம் பக்கா கேக்கு.
அம்மா நீ சொல்லல.
வேற பக்கா சூப்பரா இருக்கு.
மொடு மொடுன்னு மொடு மொடுன்னு இருக்கு மக்களே.
ஓகே
ஆயிட்டு மட்டும் மக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு.
அந்த காட்டு அந்த காட்டு.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தாக்கா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அது ஓகே, பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.